இந்த நாள் இனிய நாளாகட்டும். பிரசங்கியின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தில் 7ஆம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, மனுஷன் படும் பிரயாசம் எல்லாம் அவன் வாய்க்காகத்தானே, அவன் மனதுக்கோ திருப்தி இல்லை. பாருங்க, இந்த உலகத்துல யாருக்கு திருப்தி இல்லாத வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எவ்வளவு சம்பாதிச்சாலும் கடைசியில போதலன்னு தான் சொல்றோம், இன்னும் வேணும்னு தான் சொல்றோம், இது பத்தாது அப்படின்னு சொல்றோம். ஏன்னு சொன்னா நம்ம சாப்பாடு வயிறை நிறைக்கிறதுக்கு தான் நம்ம உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம். ஆனா என்னதான் நம்ம சாப்பிட்டாலும் மனசுக்கு திருப்தி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பாருங்க, இந்த திருப்தி இல்லைன்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கை எப்போதும் பிரச்சனை உள்ளதாய் காணப்படும். அநேகருக்கு முன்பு எரிச்சல் உள்ளவர்களாய் காணப்படுவோம். அப்போ நம்ம திருப்தியாய் வாழ பழகுவோம். ஒவ்வொரு நாளும் இனிமையான நாளாக மாறும். நமக்கு மாத்திரமல்ல, நம்மோடு கூட இருக்கிறவர்களுக்கும் ஒரு இனிமையான நாளாய் மாறும். அப்போ திருப்தியாய் வாழ பழகுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.
New Beginning Ministries.